ராமேஸ்வரம் மீனவர்களை கைது செய்து படகுகளை அரசுடைமையாக்கியதற்கு கண்டனம் தெரிவித்து கச்சத்தீவு திருவிழாவை தமிழ்நாடு மீனவர்கள் புறக்கணித்துள்ளனர். இலங்கை கடற்படையின் தாக்குதலை தடுக்காத ஒன்றிய அரசுக்கும் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அண்மையில் ராமேஸ்வரம் மீனவர்கள் 4 பேரை சிறைப்பிடித்த இலங்கை அரசு அவர்களில் படகு ஓட்டுநர் இருவருக்கு தலா 6 மாத சிறை தண்டனை விதித்தது. மேலும் இரண்டாவது முறையாக எல்லை தாண்டி மீன்பிடித்த மீனவர் ஒருவருக்கு 1 ஆண்டு சிறையும் மற்றொருவருக்கு 2 ஆண்டு தண்டனையும் வழங்கி படகுகளை நாட்டுடைமையாக்கியுள்ளது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்தும் ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க கோரியும் ராமேஸ்வரம் மீனவர்கள் 4வது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நேற்று போராட்டத்தின் ஒரு பகுதியாக ராமேஸ்வரம் மீன்வளத்துறை அலுவலகத்திலிருந்து ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகம் நோக்கி பேரணியாக சென்ற மீனவர்கள் பாம்பன் அருகே ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். மேலும் நடப்பு ஆண்டு கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய திருவிழாவை புறக்கணிப்பதாக தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் விழா புறக்கணிப்பை கச்சத்தீவு திருவிழா ஒருங்கிணைப்பாளர் ராமேஸ்வரம் பங்குத்தந்தை தேவசகாயம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்.
படகு உரிமையாளர்களும் ஓட்டுநர்களும் படகை சார்ந்த சங்கங்களும் காலவரையறையற்ற போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அரசும் தனிப்பட்ட முறையில் விழா ஒருங்கிணைப்பு குழுவும் பல பேச்சுகள் பேசியும் எந்தவித முடிவும் எட்டப்படாததால் படகு உரிமையாளர்கள் தங்களுடைய படகுகளை கொடுக்க முடியாது என்று அறிவித்து விட்டார்கள். எனவே இந்த ஆண்டு இந்த திருப்பயணமானது இங்கிருந்து ரத்து செய்யப்படுகின்றது.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தொடர்ச்சியாக தமிழ்நாடு மீனவர்களை இலங்கை அரசு கைது செய்து வருகிறது. இதுவரை 154க்கும் மேற்பட்ட மீனவர்களின் படகுகளை இலங்கை அரசு நாட்டுடைமையாக்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.